அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. நேற்று மாலை வந்து பார்த்துட்டுங்க நம்ம நேரலை வந்திருந்தோம், லைவ்ல வந்திருந்தோம். இதான் முதல் முறையாக வந்திருந்தோம். இதோட ஃபீட்பேக்கை வந்து நீங்கள் கொடுத்தீங்கன்னா நம்ம வந்து எந்தெந்த நேரத்தில் லைவ் செஷன் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற ஒரு ஃபீட்பேக் கொடுத்தீங்கன்னா அந்த நேரத்தில், ஏன்னா நிறைய பேர் வந்து லைவ் செஷன் அடிக்கடி வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் எந்த நேரத்தில் வந்தால் அனைவருக்கும் உகந்ததாக இருக்கும் அப்படிங்கிறத வந்துட்டு ஒரு ஃபீட்பேக்காக பதிவு பண்ணுங்கள். நம்மளுடைய கட்டண பயிற்சியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தேர்ட்டி தௌசண்ட் நம்ம சப்ஸ்கிரைபர் அடைந்ததற்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு காம்போ ஆஃபர் பழைய கட்டணத்தில் கொடுக்குறோம். அதுவும் ஜீரோ டு ஹீரோ அட்வான்ஸ்டு இதுவும் வந்து நம்மளுக்கு கொடுக்குறோம். அந்த கட்டணத்தில் காம்போ கட்டணத்திலேயே நம்ம வந்துட்டு கொடுக்குறோம். விலையேற்றம் அடைந்திருந்தது. அந்த விலையேற்றத்தை வந்து பழைய விலையிலேயே நம்ம வந்துட்டு ஜீரோ ஹீரோ அட்வான்ஸ்டு கோர்ஸையும் நம்ம வந்து இணைத்து கொடுத்துருக்குறோம். அதனால் வந்துட்டு விருப்பம் உள்ளவர்கள் வாட்ஸ்அப் செய்யுங்க. Nine eight four two six one zero nine zero eight என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொண்டு அதனை பற்றி தகவல் பெற்றுக்கொள்ளலாம். இது குறுகிய கால ச சலுகை. விருப்பம் உள்ளவர்கள் இணைந்து கொள்ளலாம். எங்களிடம் இணைந்தாலே வெற்றி பெற்று விடலாம் அப்படிங்கிற, அதாவது லாபம் அடைந்து விடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் பங்கேற் பங்கேற்க வேண்டாம். உங்களுடைய முடிவெடுக்கும் திறன் அடிப்படையில் தான் வெற்றி உண்டாக்க முடியுமே தவிர எங்களுடன் இணைவதால், எங்களிடம் இணைவதால் நீங்கள் கற்றுக்கொள்வதற்குண்டான அனைத்து குறிப்புகளும் கிடைக்குமே தவிர நீங்கள் வந்து அதை லாபமாக மாற்றக்கூடிய சக்தி உங்களிடம்தான் இருக்கிறது. கிஃப்ட் நிஃப்டி பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் வந்துட்டு ஜூலை பத்தொன்பதாம் தேதி நேரம் இன்னும் நம்மளுக்கு அப்டேட் ஆகலை. இருந்தாலும் நம்மளுக்கு வந்து இப்போ இருபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி மூணில் வர்த்தகம் ஆயிட்டு இருக்காங்க. வேறொரு அப்டேஷனில் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரத்தி அறநூற்றி அறுபத்தி மூணு அப்படிங்கிற இடம் நம்மளுக்கு காட்டிகிட்டு இருக்காங்க. இப்போ இன்றைய காலை ஏழு மணி பதினேழு நிமிடங்கள் அடிப்படையில். ஃப்யூச்சர் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்துட்டு இருபத்தி நாலாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி நாலுக்கு வந்துட்டு க்ளோஸ் ஆகிருக்காங்க. ஹை வந்து இருபத்தி நாலாயிரத்தி அறநூற்றி எண்பத்தெட்டு. அப்போ நம்மளுக்கு வந்துட்டு ஒரு பாசிட்டிவ் ஓப்பன் அப்படிங்கிற இடத்துல இப்போ நம்மளுக்கு தென்படுகிறது. அறநூற்றி எண்பத்தெட்டுக்கு மேலே ஓப்பன் ஆயிருந்தால் நம்மளுக்கு வந்து இது வந்துட்டு ஒரு கேப் அப் ஓப்பன் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதில் வந்து நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்னைக்கு அப்படிங்கிறது வந்து வீக்லி கான்டாக்ட் க்ளோசிங்காக இருக்க போகிறாங்க. அப்போ வீக்லி கான்டாக்ட் க்ளோசிங்கில் நம்மளுக்கு அட் the மணி, அதாவது மார்க்கெட் முடிஞ்சது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த இடத்துல, அதாவது இருபத்தி நாலாயிரத்தி அறநூற்றி பதிமூணு, இதை வந்து நம்மளுக்கு ஸ்பாட்டோடது. ஆனால் ஃபியூச்சரோட வீக்லி க்ளோஸ் எங்கே இருக்குன்னு பார்க்கணும். இப்போ இதுக்கு இதற்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு இருபத்தி ஐந்து ரூபாய் அப்படிங்கிறது வித்தியாசமாக இருக்குது. அப்போ இருபத்தி நாலாயிரத்தி அறநூற்றி இருபத்தி அஞ்சில் இருக்கிறாங்க. அப்போ இங்கே அட் the மணிங்கும் போது இருபத்தி நாலாயிரத்தி அறநூற்றி இருபத்தஞ்சு நம்மளுக்கு இல்லை. அப்போ இருபத்தி நாலாயிரத்தி அறநூறு காலும் இருபத்தி நாலாயிரத்தி அறநூற்றி ஐம்பது புட்டும் தான் இதை ஃபஸ்ட்டு இப்போ கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பாக இருக்குது. அப்போ இதனை முதல்ல நம்ம பார்க்க வேண்டும். அப்போ இருபத்தி நாலாயிரத்தி அறநூறு இருபத்தி நாலாயிரத்தி அறநூற்றி ஐம்பது. அப்போ இதனுடைய நடுநிலை இருபத்தி நாலாயிரத்தி அறநூற்றி இருபத்தி அஞ்சு. அறநூறு காலோட ஹை நூற்றி முப்பத்தி ஏழுங்கும் போது இருபத்தி நாலாயிரத்தி அற எழுநூற்றி முப்பத்தி ஏழு. அதோட க்ளோசிங் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இப்போ எண்பத்தெட்டு. அப்போ இருபத்தி நாலாயிரத்தி அறநூற்றி எண்பத்தி எட்டு. இங்கே அறநூற்றி ஐம்பது புட் இங்கே கொடுத்துருக்குறாங்க. அப்போது அதோட ஹை நூற்றி இருபத்தி நாலு. அப்போ இருபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி அஞ்சு. அதோட க்ளோசிங் நம்மளுக்கு பார்த்திங்கன்னா எழுபத்தி நாலு கொடுத்துருக்குறாங்க. அப்போது இருபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி அஞ்சு. அப்போ இது ஒரு இம்பேக்ட் ஜோனாக இருக்க போகிறது. அப்போ இருபத்தி நாலாயிரத்தி அறநூறு காலுக்கும் அறநூற்றம்பது புட்டுக்கும் இப்போ கண்ட்ரோல் பண்ணியிருக்கிறோம். இதை இருபத்தி நாலாயிரத்தி அறநூறு கால் புட்டுக்கு நம்ம கண்ட்ரோலிங் எடுத்தோம்னா இப்போ நூற்றி முப்பத்தேழு அவங்களோடது இருபத்தி நாலாயிரத்தி மன்னிக்கணும் கால் சைட் நம்ம அப்போ இருபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஏழு, இருபத்தி நாலாயிரத்தி அறநூற்றி எண்பத்தி எட்டு, புட் சைடு தொண்ணூற்றி ஏழு ரூபா. அப்போ இருபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி மூணு, க்ளோசிங் ஐம்பத்தி மூணு. அப்போ இருபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஏழு. அப்போ இந்த ஜோன் இருபத்தி நாலாயிரத்தி அறநூறு கால் புட்டோட கண்ட்ரோல் ஜோன் இதுவாக இருக்க போகுது. அப்போது இருபத்தி நாலாயிரத்தி அறநூறு, இருபத்தி நாலாயிரத்தி அறநூற்றம்பது இந்த ரெண்டு கால் புட்டுமே நீங்கள் வந்துட்டு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கணும். இந்த ரேஞ்சை தாண்டாமல் உங்களுக்கு ஒரு இம்பேக்ட் ஜோன் கிரியேட் ஆக முடியாது, அந்த சைடு இம்பேக்ட் கிரியேட் ஆக முடியாது. அப்போ இதனை தொடர்ந்து பார்த்து நீங்கள் முடிவு செய்யுங்க. அப்போ இருபத்தி நாலாயிரத்தி அறநூறுக்கு மேலே நிலை பெற்றால் நம்மளுக்கு இருபத்தி நாலாயிரத்தி அறநூறு கால், அறநூற்றம்பது கால், எழுநூறு கால் எல்லாமே கண்ட்ரோல் எடுக்கிறாங்க. இது ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டும். அடுத்த ஆப்ஷன் செயினில் இம்ப்ளைடு வாலிட்டி எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கணும். ஆப்ஷன் செயினில் implied volatility இங்கே எட்டு, இங்கே எட்டாக இருக்கிறதுனால இப்போ நம்மளுக்கு இங்கே ஆப்ஷன் பையருக்கு உண்டான வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப கம்மி. ஐடிஎம் ஆப்ஷனே கரைந்த பின் ஐடிஎம் ஆப்ஷனுக்கே ஒரு தாக்கம் கொடுக்கலாம், அந்த அளவுக்கு தான் இங்கே வந்து இருக்குது. அப்போ இது வந்து ஒரு பத்து பதினோரு மணிக்குள்ளேயே நீங்கள் பிலோ ஃபைவ்க்குள்ளே போயிட்டாங்க அப்படின்னா நீங்கள் வந்து பார்க்கறத விடுறதே நல்லது. தாக்கம் இருக்கும், பத்து பர்சன்டேஜ் வாய்ப்பு இருக்கலாம் ப்ராபபிலிட்டி அது கிடைக்கிறதுக்கு. தொண்ணூறு சதவீதம் அந்த மொமெண்டம் கிடைக்காது. அப்போ அந்த மொமெண்டம் கிடைக்காத இடத்துல ஜீரோ டு ஹீரோ நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா உங்கள் உங்கள் நீங்கள் என்ன பை பண்ணுறீங்களோ அதிலிருந்து அப்படியே இறங்கிட்டு தான் இருக்க போகுது பையராக இருக்கிறவங்களுக்கு வாய்ப்புகள். இது நான் சொல்கிறது மட்டும் நடக்கலை, எதிர்பாராமல் ஏதாச்சும் ஒரு பெரிய ரேஞ்சும் கூட கனெக்ட் ஆகலாம். ஆனால் அது வந்துட்டு ரேர். அதனால நீங்கள் அதற்கு தகுந்த மாதிரி தான் உங்களோட வியாபார அமைப்பையும் உங்களுடைய வர்த்தகத்தையும் வைத்து கொள்ள வேண்டும். அதனால் ஜாக்கிரதையாக ஆப்ஷன் பையர் அப்படிங்கிறவங்க ஜீரோ டு ஹீரோக்கு நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா இங்கே வந்து வாய்ப்பு குறைவு அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் வாய்ப்பே இல்லைன்னு சொல்லலை, வாய்ப்புகள் அமையலாம். அது நீங்கள் முடிவெடுத்து இது பண்ணுங்கள். அலர்ட்டுக்காக நான் இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.